வணக்கம். Makkal Sattam News. Salem மாநகரம் ஊர்காவல் படை அலுவலகம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா ஏடிசி ரவிச்சந்திரன், ஏசி பாலசுப்ரமணி ஆகியோர் தலைமையிலும், காவல் உதவி ஆய்வாளர் ராஜா, எழுத்தர் பழனியம்மாள் ஆகியோர் முன்னிலையில் மாநகரம் ஊர்காவல் படை அலுவலகத்தில் மண் பானையில் பொங்கல் வைத்தும், கரும்புகள் வைத்தும், விதவிதமான வண்ண கோலங்கள் இட்டும், அலுவலகத்தை அலங்கரித்தும் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினார்கள். இவ்விழாவில் ஏடிசி ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் ஏசி பாலசுப்ரமணி அவர்களுக்கும் சால்வை அணிவித்தும் பொங்கல் வாழ்த்துக்கள் கூறியும் மகிழ்ந்தனர். சமத்துவ பொங்கலில் தேங்காய், பழம், கரும்பு, சுண்டல் மற்றும் பொங்கல் வைத்தும் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். இவ்விழாவில் ஊர்காவல் படை அதிகாரிகள் செந்தில்குமார், சேகர், தேவேந்திரன், ஜெயலட்சுமி முருகன், செல்வகுமார், கோமதி மற்றும் எஸ்எல், ஏஎஸ்எல் ஊர்காவல், மேலும் ஊர் காவல் படை ஆளுநர்கள் திரளாக கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவில் பொங்கலோ பொங்கல் என்று கூறி கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கரும்பு, சுண்டல், பொங்கல் பிரசாதம் வழங்கினார்கள்.
ஓம் பிரணய பிரம்மணே பிரம்மாத்மா அமிர்தாய ஏதா சர்வம் பாணி. ஓம் ஸ்ரீ பரமேஸ்வரி மங்களம் சுபம் தேவாய மங்கேஸ்வரம் சத்யோ ஜாதவாமதேவ புரம் குருவம் சதாமங்கலம் ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் விக்னேஸ்வர தேவதா பிரசாத சித்தர்த்த ஆனந்த கற்பூர நீராஞ்ச தர்சயாமி.
ஏரியா கமாண்டர் பாலசுப்ரமணியம் அவர்களும் நானும் கலந்து கொண்டு சிறப்புற்றோம். எல்லாத்துக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த ஊர்காவல் படையில் பணியாற்றக்கூடிய ஊர்காவல் படையினர் மிகவும் காவல்துறைக்கு உறுதுணையாக என்றென்றும் இருப்பார்கள். அது எந்த சுச்சுவேஷன்லேயும் அவங்க எல்லா டியூட்டிக்குமே வந்து மக்களுக்கான உதவி செய்வதில், பணிபுரிவதில் அவங்க சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். அதனால் இந்த 2025ஆம் ஆண்டுடைய பொங்கல் நல்லா சிறப்பாக செயல்பட்டு.
அனைவருக்கும் வணக்கம். ஊர்காவல் படை அனைவரும் இதில் கலந்து கொண்டு இது சிறப்பித்து சிறப்பாக நடத்தி கொடுத்தமைக்கு நல்வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.